இயல்பாகவே குருதியில் கலந்திருக்கிற சாதிய மனப்பான்மையோடு நம்மை நடக்குவதிலே ஒடுக்குவதிலே புரியாமல் இருக்கிறார்கள் வேங்கவையல் அதற்கு ஒரு சான்று அதற்கு ஒரு சான்று தமிழ்நாட்டில் இப்படி எத்தனையோ பல பிரச்சனைகளை சொல்ல முடியும் அதுபோல அண்மையிலே கண்டமங்கலம் காவல்துறை ஒரு சாதி வெறியன் கன்று வயலிலே இறங்கிவிட்டது என்பதற்காக ஒரு பெண்மணியை தலைமுடியை இழுத்து மிக கடுமையாக தாக்கி காயப்படுத்தி அவமானப்படுத்தியது மட்டுமில்லாமல் அவர்கள் காவல்துறைக்கு புகார் கொடுக்க செல்கிறார்கள் என்பதை அறிந்ததும் அந்த வழியே தம் வீட்டை தாண்டிதானே அவர்கள் போக வேண்டும் என்று தெரிந்து முன்கூட்டியே அங்கு போய் தயாராக நின்று பொய் செய்திகளை சொல்லி தம் சொந்த சாதியைச் சார்ந்தவர்களை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட தலித் பெண்ணையும் அவருடைய கணவரையும் மிக கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள் ஓங்கி வெட்ட துணிந்தபோது முகத்திலே பட்டு கொடும் காயம் ஏற்பட்டிருக்கிறது இவ்வளவுக்கும் பிறகு காவல்துறை இருதரப்பிலும் தான் வழக்கு பதிவோம் என்று பாதிக்கப்பட்ட அந்த பெண் மீதும் கணவர் மீதும் அவருடைய உறவினர்கள் மீதும் அந்த இடத்திற்கே வராதவர்கள் மீதும் பொய் வழக்கை பதிவு செய்திருக்கிறது எவ்வளவு பெரிய அணி அநியாயம் அநீதி காவல்துறையினருக்கு மனசாட்சி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு அடிவை இருக்கும் கூறுகிறது பதறுகிறது எந்த குற்றமும் செய்யாத ஒரு பெண் விளைச்சல் இல்லாமல் வறண்டு கிடக்கிற வயல்வெளியில் கண்டுக்குட்டி இறங்கியது என்ற ஒரே காரணம்தான் கேவலமாக பேசியது மட்டுமில்லாமல் அடுத்தவன் மனைவியை தொட்டு அடிக்கிற ஒரு கோழை சாதி வெறிய அற்பன் அப்படி தொட்டு அடித்தது மட்டுமில்லாமல் புகார் கொடுக்கச் சென்ற போது வழிமறித்து தாக்கியது கத்தியால் வெட்டியது என்கிற அனைத்தையும் அறிந்த பராகம் இந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது அடித்தவன் காயப்படுத்தியவன் மனைவியிடமே புகார் வாங்கி கேட்டு வாங்கி அவர்கள் மீதும் வழக்கை பதிவு செய்கிறது என்றால் காவல்துறையின் உளவியல் எவ்வாறு இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் இன்னும் இது தொடர்கிறது கண்டமங்கலம் காவல்துறைக்கு தலைமைச் செயலகத்தில் இருந்தா உத்தரவு வந்தது அல்லது காவல்துறை டிஜிபி அலுவலகத்தில் இருந்தா உத்தரவு வந்தது இவர்களாகவே அந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது வெறுப்பை வெறுப்பு உணவியலை கொண்டிருக்கிறார்கள் ஜி எஸ்சி தானே ஒரு மீது வழக்கு தொடுப்போம் இந்த வெறுப்பு உளவியல் இந்த சமூகத்தின் மீது நீண்ட காலமாக சாதியவாதிகளின் உளவியலாக இருக்கிறது நாம் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம் ஆனால் கொடி கட்ட முடியவில்லை கொடி ஏற்ற முடியவில்லை விளம்பர தட்டிகளை வைக்க முடியவில்லை அண்மையிலே சென்னையில் நடந்தது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தாய் தமிழ் காத்த போராளிகளின் நினைவிடத்திற்கு எல்லோரும் சென்று அஞ்சலி செலுத்துவது வழக்கமான ஒன்று இந்த முறை தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் மூலக்கொத்தரம் இடுகாட்டிலே இருக்கிற அடராசன் தாளமுத்து நினைவிடத்திற்கு வருகிறார் வால்டாச்சோடு வழியாக வருகிறார் என்று அறிவிக்கப்பட்டதும் அங்கே வைத்திருந்த விடுதலை சிறுத்தைகளின் அத்தனை பேனர்களையும் காவல்துறை கழற்றி தூக்கி வீசிவிட்டது முதல்வருடைய கண்ணில் படக்கூடாதான் அது என்ன முதல்வர் கட்டளையா என்ன காவல்துறையே அப்படி செய்கிறது அல்லது அந்த பகுதியை சார்ந்த ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அப்படி இது போன்ற நெருக்கடிகளையும் தாண்டித்தான் நாம் அரசியல் களத்திலே பயணிக்க வேண்டியிருக்கிறது உணர்ச்சி நிலையிலே சிலர் என்ன கூடும் அப்படி ஒரு கட்சியோடு என்ன கூட்டணி தேர்தல் உத்திகள் என்பது வேறு இதுபோன்ற முரண்பாடுகளை எதிர்கொள்வதற்கான உத்திகள் என்பது வேறு சனாதன சக்திகளை இந்த மண்ணில் வேரூன்றுவதற்கு பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா மற்றும் சில சாதியவாத அமைப்புகள் அவர்கள் எல்லோரும் இங்கே ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டுகளுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் கோட்டையிலே கோலோச்சக்கூடிய நிலை வந்தால் இதைவிடவும் மோசமான நிலையை நாம் எதிர்கொள்ள நேரிடும் சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் தான் இங்கே கொட்டமடிப்பார்கள் நம்மால் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை தந்தை பெரியாரின் பெயரை சொல்லி அரசியல் செய்யவே முடியாத சூழல் ஏற்படும் இன்றைக்கு பெரியாரை கொள்கை ஆசான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் இருக்கிற போதே பெரியாருக்கு எதிராக கொச்சையான விமர்சனங்களை பேசக்கூடியவர்கள் உருவாக்கிவிட்டார்கள் அது திமுகவுக்கு எதிரான விமர்சனம் என்று நாம் கருதிவிடக்கூடாது விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிற அரசியலுக்கு எதிரான அரசு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி ஒழிப்பே தனது முதன்மையான அரசியல் என்று முழங்கியவர் தந்தை பெரியார் சாதியை ஒழிப்பதன் மூலமே மனித உலம் இங்கே சகோதரத்துவத்தோடு வாழ முடியும் என்று உலகுக்கு உரத்து சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிப்பட்ட அந்த மாமனிதர்களின் கொள்கை வழியிலே இயங்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இடதுசாரி கட்சிகள் போன்ற இயக்கங்களோடு இணைந்து இந்த பிற்பேற்கு சக்திகளை இந்த மண்ணிலே வேறு ஒன்று விடாமல் தடுப்பது என்கிற உத்தியை நாம் கையாளுகிறோம் நீங்கள் இதர தெளிவாக இருக்க வேண்டும் அதற்காக சொல்லுகிறேன் எப்படியாவது நம்மை அந்த கூட்டணியில் இருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை பலரும் செய்தார்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் நோக்கம் நம்மை வலிமைப்படுத்துவதல்ல திமுக கூட்டணியை பலவீனப்படுத்திவிட்டால் நம்மை போன்றவர்கள் அரசியல் களத்திலே தனிமைப்படுத்தப்பட்டு சிதறும் நிலை ஏற்படும் பாட்டாளி மக்கள் கட்சியை போல நம்மால் அரசியல் செய்ய முடியாது நாம் அப்படி அரசியல் செய்தால் நம்மை இந்த தமிழ்நாடு கடுமையாக புறக்கணிக்கும் அதுதான் இந்த சமூகத்தின் யதார்த்த நிலை ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிற நிலையிலும் கூட தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையினர் மேல்பாதியாக இருந்தாலும் வேங்கை வயலாக இருந்தாலும் கண்டமங்கலமாக இருந்தாலும் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் தலித்துகளுக்கும் எதிராகவே இயங்குகிற போக்கு உள்ளபடியே வேதனை அளிக்கிறது இது குறித்து முதல்வரின் பார்வைக்கு நாம் விரைவில் எடுத்துச் செல்ல இருக்கிறோம் கண்டமங்கலம் காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணியின் மீது போடப்பட்ட புனையப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் அதேபோல நம்முடைய இந்த கிராமத்திலேயே நமது கட்சி கொடியை அறுத்துவிட்டு ஓடிய சாதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த விடுதலை சிறுத்தைகள் மீதே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் எவ்வளவு கேவலமான ஒரு அணுகுமுறை வேற யாருடைய கட்சிகளையும் நாம் அப்படி அறுத்துவிட முடியுமா அப்படி விட்டு ஓடினால் இவர்கள் சும்மா விடுவார்களா சிறுத்தைகளின் குடியை ஒருவர் வந்து அறுத்து விட்டு ஓடுகிறான் அவன் மீது நடவடிக்கை இடை என்று கேட்டால் கேட்கிற விடுதலை சிறுத்தைகள் மீதே வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு அவலம் இது அதிகார வர்க்கத்தினரிடையே பரவி கிடக்கிற தலித் வெறுப்பு உறவியலாக உளவியலாக இருக்கிறது தலித் வெறுப்பு உளவியலாக இருக்கிறது இந்த போக்கை அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக காவல்துறையை சார்ந்தவர்கள் கைவிட வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் தம்பி செல்வச்சிமா அப்படி பல அடக்குமுறைகளை எதிர்கொண்டவர் காவல்துறையின் அச்சுறுத்தல் அவருக்கு விருந்தது அதிகாரிகளோடு பல முறை அவர் நேருக்கு நேர் சமர்ப்புரியக்கூடிய நிலை இருந்தது சென்னைக்கு வந்து என்னிடத்திலே ஒவ்வொரு முறையும் அது சம்பந்தமாக பேசியிருக்கிறார் எனவே நமக்கு இது ஒன்றும் புதிதில்லை யாரும் சோர்வடைந்து விடக்கூடாது கோட்டையிலே நமது கொடி பறக்கிற வரையில் இத்தகைய அடக்குமுறைகள் இருக்கும் இத்தகைய உறுப்பு முறைகள் இருக்கும் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அது ஒன்றும் கம்பச்சித்திரம் இல்லை விடுதலை சிறுத்தைகளின் குடி கோட்டையில் பறப்பதற்கு முடியாத ஒன்றும் இல்லை முடியாத சூழல் ஒன்றும் இல்லை முடியாது என்று சொல்ல முடியாது நாம் மட்டும் கட்டுக்கோப்பாக செயல்பட்டால் மனத உறுதியோடு செயல்பட்டால் ஒற்றுமையாக செயல்பட்டால் அடுத்த தலைமுறையினரையும் அரசியல்படுத்தி அரவணைத்தால் எல்லா தரப்பு மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்தால் இன்றைக்கு அந்த தகுதிக்குரிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்று மக்களால் ஏற்கப்படும் அப்படிப்பட்ட அந்த புரிதலோடு மேகவர்ணன் செல்வச்சிமான் ஆகியோர் இல்லாத நிலையிலே அவர்கள் விட்டு சென்ற பணிகளை தொடர நாம் இந்த நாளில் உறுதியேற்போம் என்று சொல்லி தம்பி செல்வச்சீமானுக்கும் மேகவர்ணனுக்கும் எமது செம்மாந்த வீர செலுத்தி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் வழக்கறிஞர் வரதராஜ்